ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் 2026க்கான அப்டேட்கள் வந்துகிட்டே இருக்கு. இதுல ஒவ்வொரு அணியும் தங்களோட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில சிஎஸ்கே அணியில இருக்க ஒருத்தர் தன்னை அவமானப்படுத்திய சிஎஸ்கே டீம்ல நான் இனிமேல் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். IPL 2025 முடிஞ்சதுல இருந்தே ருத்ராஜ் கெய்க்வாட்க்கும் சிஎஸ்கே நிர்வாகத்துக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதுக்கான நம்பகத்தன்மையான ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல. இதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருக்க சஞ்சு சாம்சனை ட்ரேட் மூலமா வாங்கணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் திட்டம் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருக்க சஞ்சு சாம்சனுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டனாலதான் அவரு வேற அணிக்கு மாறலாம்னு விருப்பப்பட்டிருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தை சிஎஸ்கே அணி நிர்வாகம் பயன்படுத்திக்கிட்டு சஞ்சு சாம்சனை வாங்க போறாங்க. தோனிக்கு இப்ப 43 வயசாகுது. அவரால் தொடர்ந்து ஐபிஎல் தொடர்ல விளையாட முடியாதுன்னு சந்தேகம் எழுந்திருக்கு. இந்த நிலையில அவருக்கு மாற்றா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சிஎஸ்கே அணிக்கு தேவை. அந்த ஒருவர் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒருவரா இருந்தா அணிக்கு ரொம்ப நல்லதுன்னு சிஎஸ்கே நிர்வாகம் தேடிட்டு இருந்த நேரத்துல தான் sanju samson அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு. இந்த நிலைமையில சிஎஸ்கே நிர்வாகம் அவரை வாங்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில வாரங்கள்ல தெரிய வரும். ட்ரேட் மூலம் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே நிர்வாகம் தட்டி தூக்கியிருக்காங்க. சஞ்சு சாம்சனை வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணதே தோனி அவர்கள் தானா. இந்த தகவல் இணையத்துல பரவிட்டு இருக்கு. அதனால தோனிக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. sanju samson அவர்கள் சிஎஸ்கேல விளையாடுறத பார்க்க தோனி ஆர்வமா இருக்காராம். ஆனா அதே அணியில இருக்க ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் பத்தி தோனி கவலைப்படல. இதனால அவரு கோவமா இருக்காரு. ஏன்னா sanju samson அணிக்குள்ள வந்தா அவர் ஓப்பனிங்ல ஆடுவாரு. அது கெய்க்வாட்டுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம கேப்டன்சியும் கெய்க்வாட் கையை விட்டு போயிடும். சஞ்சு சாம்சனை கேப்டனா சிஎஸ்கே நிர்வாகம் நியமனம் பண்ணுவாங்க. இது ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு பெரிய அவமானமா போயிடும். இதனால சிஎஸ்கே நிர்வாகம் மேல ருத்ராஜ் கெய்க்வாட் கோபமா இருக்காரு. அணியில இருக்க எல்லாரும் தன்னை மறந்துட்டாங்கனோ, சிஎஸ்கே நிர்வாகம் தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கனோ அவரு அதிருப்தியில இருக்காரு. சஞ்சு சாம்சனுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கலாம். ஆனா ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இது ஒரு பெரிய இழப்பா மாறி இருக்கு. சிஎஸ்கே நிர்வாகம் ருத்ராஜ் கிட்ட சொல்லாம இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இதனால பாதிக்கப்படுறது தன்னோட கேரியர் தான் சொல்லிட்டு ருத்ராஜ் கவலைப்படுறாரு. தன்னை மதிக்காத ஒரு டீம்ல இனிமேல் நான் இருக்க மாட்டேன்னு அவரு சொல்லிட்டாரு. எனக்கு பதிலா சஞ்சு சாம்சனை போட்டு என்னை அவமானப்படுத்திட்டீங்கன்னு அவரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதுக்கு சிஎஸ்கே நிர்வாகம் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. நன்றி.